மிடிவல் பீரியட்ல, அதாவது பதினைந்தாம் நூற்றாண்டு காலகட்டத்துல யூரோப்பை சேர்ந்த பெண்கள் கட்டின கணவனுக்கே தினமும் விஷம் கொடுத்தாங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, அந்த காலத்துல ஐரோப்பிய பகுதியை சார்ந்த ஆண்கள் மனைவியையும் தாண்டி மற்ற பெண்களோடு உறவு வைத்துக் கொள்வார்களோன்னு பயந்த பெண்கள் இந்த முறையை கையாண்டாங்க. தினமும் காலையில கணவன் உணவு கொள்ளும் போது அந்த உணவுல அவங்களுக்கு தெரியாம சில துளி விஷத்தை கலந்து விட்டுடுவாங்க. அதன் பிறகு வேலைக்கு போற கணவன் அங்க போய் கொஞ்சம் மந்தமா உடல்நிலை சரியில்லாத மாதிரியே இருப்பான். இதன் காரணமா மற்ற பெண்களை அவன் பார்க்க மாட்டான்னு மனைவிகள் நம்புனாங்க. மேலும் வேலை முடிஞ்சு மீண்டும் அந்த கணவன் வீட்டுக்கு வரும்போது அந்த விஷத்துக்கான விஷமுறிவு மருந்தையும் அவங்களோட உணவுல கலந்து விடுவாங்களாம். கேட்க எவ்வளவு வில்லத்தனமா இருக்குல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க மிடீவல் உமன் கிடையாது, மிட் ஈவில் உமன். சப்போஸ் ரெண்டு நாள் நைட்டு சாப்பாடு அவன் சாப்பிடலனா அவன் கதி என்ன ஆகுறது? இந்த மாதிரி கிரேசியான யாரும் சொல்லாத பழங்கால உண்மைகளை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் tamil factory.